உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவது வரவு செலவு திட்டத்தினை சமர்ப்பிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நகரசபை மக்களுக்கு சேவையை மேம்படுத்தல், அபிவிருத்தி திட்டங்களை நிறைவேற்றுதல் மற்றும் நகரசபையின் நிதி சமநிலையை பேணுதல் போன்ற நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு மன்னார் நகரசபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது தயாரிக்கப்பட்டு அடுத்த வருட நிதி செயற்பாடுகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் நகர 15 கிராம அலுவலர் பிரிவுகளில் நடாத்தப்பட மக்கள் பங்களிப்புடன் அபிவிருத்தி திட்டங்களை இனங்காணும் நிகழ்வுகள் மூலம் பெறப்பட்ட மக்களின் முன்னுரிமை தேவைகளான வரைக்குமான வீதி புனரமைத்தல் 2 மில்லியன், 65 வீட்டு திட்டம் குறுக்கு வீதிகள் 1.5 மில்லியன், லூட்ஸ் வீதி 1 தொடக்கம் 7 வரையான உள்ளக வீதிகள் புனரமைத்தல் 1 மில்லியன், வயல் வீதி மீதி கான் அமைத்தல் 2.5 மில்லியன், பெரிய கடை சனசமூக நிலைய முன்வீதி புனரமைப்பு வடிகால் புனரமைப்பு 2.5 மில்லியன்.
கேட்டுக்கொள்கிறோம். மற்ற அந்த வரவு செலவு திட்டத்தை பின்னுக்கு கொண்டு வந்திருக்கலாம். சரி.
என்னென்னா உண்மையிலே அது பெரிய வட்டாரம் தான், சவுத் பார் வட்டாரம். இப்போ நாங்கள் இதில் என்னென்னா கூடுதலாக அந்த ஏனைய வடமாகாணத்திலிருந்து அபிவிருத்தி நிதிகளுக்கு ஒதுக்குற நிதிகளை முன்னுரிமைப்படுத்தி சவுத் பார் வட்டாரத்துக்கு கொடுக்கணும். என்னென்னா அந்த சவுத் பார் வட்டாரம் வந்து வெள்ளத்தாலையும் அனர்த்தத்தாலையும் பாதிக்கப்படுறது கூடுதலாக மன்னார்
புதுசாக அமைக்கணும்னா அது ஓட்டோவாக திறக்கிறதா ஏற்கனவே நம்ம பள்ளிமனையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி பெரிய கடைக்கு ஒன்று இருந்தது முதல் பெரிய மெயின் காணில். அதே மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வந்தால் நல்ல. ஏன்னா ஓ ஏன்னா நிதியை போட்டு வீணாக்காமல் அதுக்குரிய வேலை திட்டத்தை ஒரே வேலையாக முடிச்சு விடுறது நல்ல நினைக்கிறேன்.
பள்ளிமுனையும் பழுதடைஞ்சு தான் இருக்குது. அதுவும் பழுதடைஞ்ச தண்ணி உள்ள வருது.
கௌரவ தவிசாளர், உபதவிசாளர், வணக்கம். நான் சென்ற முறையும் குறிப்பிட்டிருந்தேன், சவுத் பார் வட்டாரத்துக்கு வந்து உண்மைக்குமே ஒதுக்கப்படுற தொகை வந்து உண்மைக்கும் காணாது. கௌரவ உறுப்பினர் சொன்னது போல இரட்டை தொகுதி ஒற்றை தொகுதி என்ற அடிப்படையில் இனிவரும் காலங்களில் பார்க்காது கூடியளவான நிதியினை சவுத் பார் வட்டாரத்துக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உறுப்பினர்கள், செயலாளர், ஊடகவியலாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நினைக்கிறேன்.
சபையை தான் சொல்றாங்க. இதுக்குள்ள வெட்கம் இல்லாம சொல்லியிருக்காங்க.
தொடர்ச்சியாக இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்குது. அதைத்தான் சொல்றேன்.
இந்த சபையில எனக்கு இருக்க விருப்பம் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
இப்ப நீங்க போயிட்டு வாங்க, வேணாம், நன்றி, போயிட்டு வாங்க,
கோவிட் வந்து.
என்னன்னா என்னன்னா இல்ல, அடுத்த முறை இன்னொரு சபை வரைக்குள்ள அவங்களும் இதே கருத்தை சொல்லுவாங்க.
பிரச்சனை இல்லை. இல்ல இல்ல, அது கூட விருப்பம் இல்லை, அது கூட இல்லை. அதான் நான் சொல்றேன். என்னன்னா இல்ல, அதான் சட்டம்.
போன சபையில கூட நாங்க எடுத்தோம்.